கிரிமினல் வழக்கு உள்ள வேட்பாளர்கள் மொத்தம் பதினைந்து சதவீத வேட்பாளர்கள் கிரிமினல் வழக்கு இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க இல்லையா? இதில் வந்து கட்சி ரீதியாகவும் இதை வந்து டேப்லேட் பண்ணியிருக்கிறோம் ஏடிஆரில். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி இருபத்தி எட்டு சதவீத வேட்பாளர்களுக்கு வழக்குகள் இருக்கு. இதை இரண்டு விதமாக பிரிக்கிறாங்க. ஒன்று மொத்த வழக்குகள் இருப்பது, இன்னொன்று சீரியஸ் கிரிமினல் சார்ஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய தீவிர குற்றங்கள், அதற்கான வழக்கு இருக்கக்கூடியது அப்படின்னு பிரிக்கிறாங்க. அந்த தீவிர குற்றங்கள் அப்படிங்கிறது நீங்க பார்த்தீங்கன்னா ஐந்து வருடங்களுக்கு மேல தண்டனை உள்ள பிரிவுகள் அவங்க மேல இருந்தது அப்படின்னாலோ, இல்லை பெண்கள் மீதான ஹராஸ்மெண்ட், ரேப் இந்த மாதிரி கைண்ட் ஆஃப் சார்ஜஸ் இருந்தாலோ, அல்லது ஊழல் சம்பந்தப்பட்ட வழக்குகளாக இருந்தாலோ, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம், மர்டர், அட்டெம்ப்ட் டு மர்டர் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலோ, இதையெல்லாம் சீரியஸ் கிரிமினல் சார்ஜஸ் அப்படின்னு கொண்டு வராங்க. ஸோ அதனால இரண்டுமே இரண்டு வகையிலுமே இந்த அனாலிசிஸ் செய்யப்பட்டிருக்கிறது. கிரிமினல் வழக்குகளை பொறுத்தவரை இருபத்தி எட்டு சதவீதம் நாம் தமிழர் கட்சி, தீவிர கிரிமினல் அப்படிங்கிற போது பதினைந்து சதவீத வேட்பாளர்கள் மீது தீவிர குற்ற வழக்குகள் இருப்பதாக பார்க்கிறோம். அதிமுகல முப்பத்தைந்து சதவீத வேட்பாளர்கள் மேல கிரிமினல் வழக்குகள் இருக்கு, பதினெட்டு சதவீத வேட்பாளர்கள் மேல தீவிர கிரிமினல் வழக்குகள் இருக்கு. பாஜகவை பொறுத்தவரை எழுபது சதவீத வேட்பாள வேட்பாளர்கள் மீது குற்ற வழக்குகள் இருக்கு, கிரிமினல் வழக்குகள். ரொம்ப முக்கியமா தீவிர குற்ற வழக்குகள் முப்பத்தி ஒன்பது சதவீத வேட்பாளர்கள் மேல இருக்கு. திமுகல ஐம்பத்தொன்பது சதவீத வேட்பாளர்கள் மீது குற்ற வழக்குகள் இருக்கு. தீவிர குற்ற வழக்குகள் போது இருபத்தி ஏழு சதவீதம். அதே மாதிரி பாமக பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதம் மொத்த வழக்குகள் பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் தீவிர குற்ற வழக்குகள். காங்கிரஸ் வந்து மொத்த வழக்குகள் அதிகமாக இருக்கு, எழுபத்தெட்டு சதவீதம், தீவிர குற்ற வழக்குகள் இருபத்தி ரெண்டு சதவீதமாக இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கட்சிக்கும் இங்கு நீங்கள் அதற்கு பிறகு ஒவ்வொரு கட்சியாக பார்க்கலாம். எல்லா கட்சிகளுக்கும் நம்ம வந்து இந்த கிரிமினல் வழக்குகள் எவ்வளோ, தீவிர கிரிமினல் வழக்குகள் எவ்வளோ அப்படிங்கிறது. தீவிர கிரிமினல் வழக்குகள் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியதாக தொடர்ந்து ஏடிஆர் போன்ற அமைப்புகள் சொல்லிட்டே வராங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய வேட்பாளர்களை நீங்கள் நிறுத்துவதற்கு முன்பு நீங்கள் பார்க்க வேண்டும், இது என்ன விதமான வழக்கு, இது இந்த போன்ற தீவிர குற்ற பின்னணி உள்ளவர்களை நீங்கள் தேர்தலில் எல்லா கட்சிகளுமே நிறுத்துவதை அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத தொடர்ந்து அவர்கள் பிரச்சாரமாக மேற்கொண்டு வராங்க. அதே மாதிரி அடுத்ததாக கோடீஸ்வர வேட்பாளர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்ஃபேக்ட் மேஜர் கட்சியில் இருக்கிற எல்லாருமே எல்லா கட்சிகளுக்குமே சராசரியாக கோடீஸ்வர வேட்பாளர்கள் தான் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதிமுக தொண்ணூற்றி ஏழு சதவீதம், பாஜக தொண்ணூற்றி ஆறு சதவீதம், திமுக தொண்ணூற்றி ஐந்து சதவீதம், நாம் தமிழர் கட்சி முப்பத்தெட்டு சதவீதம், காங்கிரஸ் எண்பத்தொம்போது சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி எழுபது சதவீதம். ஸோ அந்த மாதிரி பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய கட்சிகள் நிறுத்தக்கூடிய வேட்பாளர்கள் அனைவருமே ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட் ஃபுல்னு சொல்லலாம். நைன்டி ஃபைவ்லேருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கிறாங்க. அதிமுக, பாஜக, திமுக, காங்கிரஸ் எல்லாருமே கிட்டத்தட்ட நைன்டி டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கிட்ட இருக்கிறாங்க. அதுலேயும் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக நம்ம ரிப்போர்ட் நாங்கள் உங்களுக்கு ஃபுல் ரிப்போர்ட்டை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதில் வந்து ரொம்ப தெளிவாக என்னென்ன வேட்பாளர்கள் எவ்வளவு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறோம். ஸோ இங்கே வந்து அந்த சொத்துக்களை பொறுத்தவரை ரொம்ப தெளிவாக யார் அதிக சொத்து வைத்திருக்கிறார்கள், யார் அதிக கடன் வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற விவரங்களையும் இணைச்சிருக்கிறோம். ஸோ அதிக சொத்து உள்ள மூன்று வேட்பாளர்கள் அசோக் குமார் அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி அதிமுக ஈரோடு, தேவநாதன் யாதவ் முன்னூத்தி நான்கு கோடி ரூபாய் சிவகங்கை வேட்பாளர் பாஜக, ஏசி சண்முகம் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் பாஜக வேலூர் வேட்பாளர். அதே மாதிரி சொத்தே இல்லாத வேட்பாளர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இண்டிபெண்ட் சுயேட்சையாக நிற்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா சொத்தே இல்லை, எனக்கு ஒரு பைசா கூட இல்லை அப்படின்னு சொல்லி நிற்பவர்கள் யாரெல்லாம் அப்படிங்கிறதையும் நம்ம லிஸ்ட் போட்டிருக்கிறோம். தேவேந்திரன், விஜயன் கே அந்த மாதிரி. அதற்கு பிறகு மிக குறைவாக சொத்து உள்ள வேட்பாளர்களும் யாரெல்லாம், பொன்ராஜ், சூரியமூர்த்தி, சூரியமுத்து போன்ற வேட்பாளர்கள், சுயேட்சை வேட்பாளர்களை நம்ம லிஸ்ட் பண்ணியிருக்கிறோம், தாமோதரன். அதற்கு பிறகு நம்ம கடன் யார் மிக அதிக கடன்களை டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க வேட்பு மனுல இந்த தேர்தலில் அப்படின்னு பார்க்கும்போது ஜெகத் ரட்சகன் அவர்கள் அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் கடனாக, ரொம்ப முக்கியமாக அந்த இன்கம் டேக்ஸ் டிமாண்ட் எல்லாம் சேர்த்து அவர் கிட்டத்தட்ட அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் அவர் கடனாக டிக்ளேர் பண்ணியிருக்கிறாரு. அவர் தான் அதிக கடன் டிக்ளேர் பண்ணியிருக்கிறாரு. இரண்டாவது தேவநாதன் யாதவ் தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய் கடன் டிக்ளேர் பண்ணியிருக்கிறாரு. அதற்கு பிறகு கதிரானந்த் ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய். ஜெகத் ரட்சகன் வந்து அரக்கோணம் திமுக வேட்பாளர், தேவநாதன் யாதவ் சிவகங்கை பாஜக வேட்பாளர், கதிரானந்த் வேலூர் திமுக வேட்பாளர். ஸோ இவங்க மூன்று பேர் அதிக கடன் இருப்பதாக. அதிக ஆண்டு வருமானம் யார் வச்சிருக்கிறாங்க அப்படின்னும் போது கதிரானந்த் அவர்கள் அதிக ஆண்டு வருமானம் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட பனிரெண்டு கோடி ரூபாய் அவருடைய குடும்பத்துடைய சமீப ஆண்டு வருமானமாக தெரிவித்துள்ளார். ஏ ஏசி சண்முகம் அவர் அவரும் வேலூர் தொகுதியில் தான் நிற்கிறார். இவங்க ரெண்டு பேருமே வேலூர் தொகுதியில் நிற்கிறாங்க. முதல் பர்சன் திமுக, இப்போ இவர் வந்து பாஜக. கிட்டத்தட்ட ஐந்து கோடியே தொண்ணூத்தி நான்கு லட்சம் ரூபாய் சமீப ஆண்டு வருமானம். அடுத்தது ஓ பன்னீர்செல்வம் சுயேட்சையாக ராமநாதபுரம் தொகுதியில் நிற்கிறார். அவர் ஐந்து கோடியே அறுபத்தைந்து லட்சம் ரூபாய் டிக்ளேர் பண்ணியிருக்கிறாரு. மற்றபடி சில தகவல்கள் இதில் வந்து வயது, கல்வி வயது பற்றியும் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ கல்வி வயது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு ஹைலைட் வயது விஷயத்துல என்னன்னா கிட்டத்தட்ட எண்பது சதவீதத்திற்கும் மேற்பட்டவர் அறுபது வயதுக்கு குறைந்தவர்கள் நிற்கிறாங்க இந்த தேர்தலில் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ரொம்ப முக்கியமாக
ம்.
வயது இருக்கா இதுல?
ஆமாம், சரி. அஞ்சாவது
வயதை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நான்கு சதவீத வேட்பாளர்கள் இருபத்தைந்து சதவீதத்திலிருந்து நாற்பது இருபத்தைந்து வயதிலிருந்து நாற்பது வயது உள்ளவர்களாகவும், ஐம்பத்தி ரெண்டு சதவீத வேட்பாளர்கள் நாற்பத்தோரு வயதிலிருந்து அறுபது வயது உள்ளவர்களாகவும் இருக்கிறாங்க. ஸோ முப்பத்தி நான்கு சதவீத வேட்பாளர்கள் யங்ஸ்டர்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபார்ட்டிக்குள்ளே இருக்கிறவங்க இதில் நிற்கிறாங்க இந்த தேர்தலில் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி கல்வி அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலும் ரொம்ப நூற்றி பட்டதாரிகள் தொண்ணூற்றி ஏழு பேர், தொழில்நுட்ப பட்டதாரி நூற்றி எழுபத்தி ஏழு பேர், முதுநிலை பட்டதாரி நூற்றி அறுபத்தி நான்கு பேர், முனைவர் பட்டம் பெற்றவர்கள் இருபது பேர், ஸோ டிப்ளமா ஐம்ப ஐம்பத்தி ரெண்டு பேர் அப்படிங்கிற அளவில் இருக்கிறாங்க. ஸோ இதோடைய பர்சன்டேஜ் வந்து கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்திற்கு அறுபது சதவீதம் பேர் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பட்டதாரிகளாக இருப்பதையும் நம்ம வந்து போட்டிருக்கிறோம். கேண்டிடேட்ஸ்
பர்சன்டேஜ் வரலன்னு நினைக்கிறேன்.
இதில் தமிழில் வரல, ஆங்கிலத்தில் அது இருக்கும், நம்ம அதை சொல்லிடலாம். நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் அவங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் ஐந்தாவதுலேருந்து பன்னிரெண்டாவது படித்திருப்பதாக தெரிவித்திருக்கிறாங்க. நாற்பத்தெட்டு சதவீதம் பேர் அவங்க கிராஜுவேட் அண்ட் அபவ் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட நீங்கள் பார்க்கலாம் நாற்பத்தெட்டு சதவீதம் பேர் கிராஜுவேட் அண்ட் அபவ் அப்படிங்கிறத தெரிவித்திருக்குது. பன்னெண்டு கேண்டிடேட் வந்து லிட்ரேட் மட்டும் சொல்லியிருக்கிறாங்க, இருபத்தி மூணு கேண்டிடேட் நான் இல்லிட்ரேட் மட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன படிச்சிருக்கிறாங்கிறத அவங்க தெளிவாக குறிப்பிடல, ஒரு பத்து சதவீதம் வேட்பாளர்கள். ஸோ இந்த டீட்டெயிலில் இதோ இதை இதோடைய என்டையர் ரிப்போர்ட் வந்து உங்கள் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் அமைச்சிருக்கிறோம். இதில் வந்து எந்தெந்த வேட்பாளர்கள் மேலே சீரியஸ் கிரிமினல் சார்ஜஸ் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்திருக்கும் இந்த என்டையர் ரிப்போர்ட். ஸோ இதில் வந்து ஒவ்வொருத்தர் பற்றியும் உதாரணத்திற்கு அதிக வழக்குகள்னா முருகானந்தம் அப்படிங்கிறவர் இருக்கிறாரு, தஞ்சாவூர் முப்பத்தி மூன்று வழக்குகள் அவர் மேலே இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் மேலேயும் நிறைய வழக்குகள் இருக்கு. அதுல தீவிர குற்ற வழக்குகள் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு candidates with declared criminal cases அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கேண்டிடேட் பற்றியும் அவர் என்ன குற்றப்பிரிவில் அவர் மீது வழக்குகள் இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயில்டாக கொடுத்துருக்குறோம். உதாரணத்துக்கு பாலசுப்ரமணியம் டி கன்னியாகுமரியில அவர் மீது பதினான்கு வழக்குகள் இருக்கு. அப்ப அந்த பதினான்கு வழக்குகள்ல பாத்தீங்கன்னா நிறைய வழக்குகள், ஏழு சார்ஜ் வந்து இந்த மாதிரி ஒரு இரண்டு பிரிவினருக்கு இடையே ஒரு எனிமிட்டி, ஒரு பகைமையை வளர்க்கக்கூடிய இந்த வெறுப்பு சம்பந்தமான விஷயங்களை வளர்க்கக்கூடிய சார்ஜஸ் வந்து அவர் மேலே ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. அந்த மா அந்த மாதிரி ஒவ்வொரு வேட்பாளர்களும், நீங்கள் அடுத்த வேட்பாளர் நீங்கள் பார்த்தீங்கன்னா முருகானந்தம் பாஜக வேட்பாளர் தஞ்சாவூர்ல நிற்கிறாரு. அவர் பாலசுப்ரமணியம் வந்து இண்டிபெண்டாக அவர் நிற்கிறார் கன்னியாகுமரியில். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முருகானந்தம் பார்த்தீங்கன்னா அவர் மேலே ஐந்து சார்ஜஸ் இதே மாதிரி ப்ரமோட்டிங் எனிமிட்டி, இரண்டு பிரிவினருக்கு இடையே பகைமை வளர்க்கக்கூடியது. இரண்டு சார்ஜஸ் வந்து அட்டம் டு மர்டர், கொலை முயற்சி வழக்குகள் அவர் மேல இருக்கிறது வந்திருக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு கேண்டிடேட்டா நீங்க பார்க்கலாம். அந்த முப்பத்தி மூன்று வழக்குகளும் என்ன அப்படிங்கிறதும் அந்த ரிப்போர்ட்ல கொடுத்துருக்கோம். அது அடுத்தது அதிசயம் அப்படிங்கிற திருநெல்வேலி வேட்பாளர் பத்து வழக்குகள் இருக்கு. அதுல நான்கு வழக்குகள் வந்து அட்டம் டு மர்டர். ஸோ எவ்வளவு சீரியஸ் கிரிமினல், இன்ஃபேக்ட் வந்து அவர் மேல மர்டர் வழக்கும் இருக்கு, த்ரீ not டூவும் இருக்கு, மர்டர் வழக்கும் இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவர். அடுத்த அடுத்ததாக பாமகவில் இருக்கக்கூடிய எம் கே ஸ்டாலின் மயிலாடுதுறை தொகுதியில் நிற்கிறார். அவர் மேலேயும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மர்டர் வழக்கு, அட்டம் டு மர்டர் இருக்கு. ஒட்டுமொத்தமாக அவர் மீது பனிரெண்டு வழக்குகள் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொருவரும் யா யார் யார் மேல, அதுக்கு பிறகு நீங்க பார்க்கலாம் கார்த்தி சிதம்பரம் அவர் மேல வந்து இரண்டு charges, cheating and dishonestly inducing delivery of property. So cheating, forgery சம்பந்தமான வழக்குகள், டாக்குமெண்ட் ஃபால்சிஃபிகேஷன் பண்றதுக்கான வழக்குகள், இது போன்ற வழக்குகள் அவர் மீது இருப்பது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு மேலேயும் என்னென்ன வழக்குகள் இருக்கு அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறோம். கதிரானந்த் வேலூர் அவர் மேலே எவிடன்ஸை வந்து டிஸப்பியர் பண்ணுவதற்கு பிரைபரி சார்ஜ் அந்த வழக்குகள் நிலுவையில் இருக்கு. இந்த மாதிரி வழக்குகள் என்னெல்லாம் நிலுவையில் இருக்கு அப்படிங்கிறத நாம ஒவ்வொன்றாக குறிப்பிட்டிருக்கோம். ஸோ இந்த இதை வந்து நீங்கள் டீட்டெயில்டாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேண்டிடேட் மேலேயும் இருக்கிறது. ரொம்ப முக்கியமாக சீரியஸ் கிரிமினல் சார்ஜஸ் இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் வந்து ஒவ்வொரு வாக்காளர்களுமே நோட் பண்ணணும், பார்க்கணும், அது என்ன விதமான சார்ஜ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால அந்த வாக்காளர்களுக்கான நாலேஜ் வந்து ரொம்ப முக்கியமானது. அவங்க வந்து விழிப்புணர்வு பெற்று இது போன்ற தகவல்களை அவங்க வேட்பாளர்கள் பற்றி, ஒவ்வொரு வேட்பாளர் பற்றியும் அவங்க தெரிந்து கொண்டு வாக்களிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இதோடைய மிக முக்கியமான ஒரு நோக்கம். அதை வந்து அனாலிசிஸ் ஓவராலாகவும் இந்த அனாலிசிஸ் வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத பார்த்து கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக ஜனநாயக சீர்திருத்த அமைப்பு செய்து வருகிறது. சமீபத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, தேர்தல் பத்திர அந்த ஊழல் சம்பந்தமான வழக்கு போட்டதும் இந்த அமைப்பு தான், ஜனநாயக சீர்திருத்த அமைப்பு தான். அங்கே சுப்ரீம் கோர்ட்டில் மூன்று பேர் போட்டிருந்தாங்க, அதில் இவங்களும் ஒரு பார்ட்டியாக போட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து ஜனநாயக ரீதியாக தேர்தல் ரீதியான சீர்திருத்தங்களில் வேலை செய்து வருகிறார்கள். ஸோ அது அவர்களுடைய நம்ம ஒரு நெட்வொர்க்காக இங்கே டிஎன் எலெக்ஷன் வாட்ச் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு நம்ம தொடர்ந்து இது போன்ற தேர்தல் நேரங்களில் இதற்கான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருகிறோம். ஸோ எல்லாரும் இதை இந்த மெசேஜை வந்து வாக்காளர்கள் மத்தியில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி.
வேற
சார், இதை விட இந்த பிரமாண பத்திரத்தை கொடுத்தது இல்லாம தனிப்பட்ட முறையில் அவங்களோட சொத்து விவரம், வழக்கு விவரம் வேற எதுனா வச்சிருக்கீங்களா ஆய்வுல?
அதாவது இதோடைய ஐடியாவே என்ன அப்படின்னா, நம்ம நம்மளுடைய ஒரு ஒப்பீனியனையோ அதை வந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது. இல்லை நம்ம வேற ஒரு விஷயங்களை எடுத்துகிட்டு வந்தோம்னா அதில் இது சரியா தவறா பல விஷயங்கள் இருக்கும். இந்த இது எல்லாமே என்னன்னா அவங்களுடைய வேட்பு மனுவில் அவங்க டிக்ளேர் பண்ணுறது, அவங்க என்ன டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத வாக்காளர்களுக்கு நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கான முயற்சி.
அவங்க சிலதை மறைச்சிருக்கலாம்ல, ஒரு சொத்து விவரமா இருக்கட்டும், வழக்கு விவரமா இருக்கட்டும்.
மறைச்சிருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஒரு ஊரில் இருக்கிறீங்க, உங்கள் தொகுதியில் ஒரு எம்பி நிற்கிறாரு. அந்த தொகுதியுடைய எம்பி இந்த இடத்துல நூறு ஏக்கர் வச்சிருக்கிறாருன்னு அங்கே இருக்கிற மக்களுக்கு தெரியும். ஆனால் இந்த வேட்பு மனுவை பார்க்கும்போது இதில் முப்பது ஏக்கர் தான் டிக்ளேர் பண்ணியிருப்பாரு. அப்போ பாரு, முப்பது ஏக்கர் தான் டிக்ளேரே பண்ணியிருக்கிறாரு, எழுபது ஏக்கர் மறைச்சிருக்கிறாருன்னு அங்கே மக்களுக்கு அது ஒரு நாலேஜ். எவ்வளோ டிக்ளேர் பண்ணுறாரு, எவ்வளோ வந்து வேற பேரில் வச்சிருக்கிறாரு. இது இப்போ இங்கே டிக்ளேர் பண்ணுறதுங்கிறது ஒரு கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா அவருடைய பெயரில், அவருடைய மனைவியுடைய பேர், சார்ந்தவர்கள் பேரில் இருக்கக்கூடிய சொத்துக்களை தான் டிக்ளேர் பண்ணுவாங்க. ஆனால் சில பேர் பின்ன பினாமி பேரில் வச்சிருப்பாங்க, மற்றவர்கள் பேரில் வச்சிருப்பாங்க. அப்போ அதெல்லாம் வந்து இதில் வராது. அப்போ அதெல்லாம் அங்கே மக்கள் பார்க்கும் பொழுது இதில் என்ன டிக்ளேர் பண்ணுறாங்க, ஊரில் ஆனால் அவங்க என்ன வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது கம்பேர் பண்ணி அவங்க ஒரு முடிவுக்கு வருவதற்கான ஒரு வழிமுறையாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
அதிக வருமானம் உள்ள வேட்பாளர்கள்னு சொல்லியிருக்கீங்க. அது வந்து பெரம்பலூர்லயுமே வந்து பெரிய ஆட்கள் தான் இருக்கிறாங்க. மீதி எல்லாம் அந்த
இருக்கேன், நீங்கள் சொல்கிற ஆட்கள்லாம் இருக்கு.
இல்லை, அதான் முழு பட்டியலும் வந்து இந்த இதில் இருக்குது.
முழு பட்டியல்
நம்ம வந்து அந்த டாப் த்ரீ மட்டும்தான் இதில் டேப்லேஷனில் ஷார்ட் ரிப்போர்ட்டில் அது மட்டும்தான் கொடுத்துருக்கோம். மற்றபடி ஒவ்வொரு இந்த தொள்ளாயிரத்தி நாப்
நான் உங்களுக்கு அசட் டீடைல்ஸ் ஆஃப் கேண்டிடேட்ஸ்னு சொல்லி இந்த ரிப்போர்ட் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருப்போம். அதில் ஃபுல் ரிப்போர்ட், இவ்வளோ பெரிய ரிப்போர்ட், அது இரநூறு பக்கம். அதனால இரநூறு பக்கமும் உங்களுக்கு பிரிண்ட் பண்ணல. நான் உங்களுக்கு அந்த அசட் டீட்டெயிலை பொறுத்த வரைக்கும் நான் வேணா ஒரு டாப் பதினஞ்சு படிக்கிறேன் உங்களுக்கு. அசோக்குமார் அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி, Devanathan Yadav, Ashokkumar Erode A D M K candidate, Devanathan Yadav Sivaganga B J P candidate முன்னூத்தி நான்கு கோடி, A C Shanmugam Vellore B J P candidate நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி, ஜெயபிரகாஷ் கிருஷ்ணகிரி ஏடிஎம்கே கேண்டிடேட் நூத்தி முப்பத்தஞ்சு கோடி, கார்த்தி சிதம்பரம் சிவகங்கை காங்கிரஸ் கேண்டிடேட் தொண்ணூத்தி ஆறு கோடி, பாரிவேந்தர் பெரம்பலூர் பிஜேபி கேண்டிடேட் தொண்ணூத்தி மூன்று கோடி, கணபதி ராஜ்குமார் கோயம்புத்தூர் டிஎம்கே எண்பத்தி ஒன்பது கோடி, க- கதிரானந்த் வேலூர் டிஎம்கே கேண்டிடேட் எண்பத்தெட்டு கோடி, அஹ் விஜயசீலன் தூத்துக்குடி தமிழ் மாநில காங்கிரஸ் எண்பத்தி ஆறு கோடி, தமிழ்மணி நாமக்கல் ஏடிஎம்கே எண்பத்தைந்து கோடி ரூபாய், ராதிகா விருதுநகர் பிஜேபி எண்பத்தி மூன்று கோடி ரூபாய், அருண் நேரு பெரம்பலூர் டிஎம்கே எண்பது கோடி ரூபாய், நவாஸ்கனி ராமநாதபுரம் அஹ், இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் எழுபத்தாறு கோடி, செல்வ கணபதி சேலம் டிஎம்கே எழுபத்தைந்து கோடி, விஜய் பிரபாகரன் விருதுநகர் டிஎம்டிகே எழுபத்தி மூன்று கோடி ரூபாய்.
அது
ஸோ டாப் பதினஞ்சு நான் உங்களுக்கு படிச்சிருக்கிறேன். இதுல ரொம்ப கன்சர்னிங்கான ஒரு விஷயம் அஸ் சிட்டிசன்ஸ் நமக்கு என்னவா இருக்கணும்னா, மிகப்பெரிய பணம் படைத்தவர்கள் தான் கட்சியில வந்து நிக்க வைக்கிறாங்க அப்படிங்கிறது சிட்டிசன்ஸ்க்கு ஒரு கன்சர்னிங்கான ஒரு விஷயமாக இருக்கணும். இது ஒவ்வொரு தேர்தலுக்கும் அதிகரித்து கொண்டே தான் போவதாக நாங்கள் பார்க்கிறோம் இந்த மாதிரி விஷயங்கள். ஸோ இது வந்து அஹ், கட்சிகள் வந்து நோட் பண்ணணும், அவர்கள் எந்தெந்த வேட்பாளர்களுக்கு அவங்க வந்து டிக்கெட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுல இருந்து எல்லாமே அது அதோடைய நாலேஜும் மக்களுக்கு எடுத்துட்டு போறோம். மிக மிகப்பெரிய அளவில் பணம் படைத்த செல்வந்தர்கள் தான் தேர்தலில் நிற்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு இன்னைக்கு கொண்டு வராங்க அப்படிங்கிறதையும் நம்ம இதுல பார்க்கிறோம்.
இந்த கடந்த முறை கணக்கீடுக்கும் இந்த இந்த முறை கணக்கீடுக்கும் அதிகமாயிருக்குதா வருமானம்?
இல்லை, அந்த ஒரு கம்பேரிட்டிவ் அனலிசிஸ் சீக்கிரம் வரும், ரிலீஸ் பண்ணுவோம்.
அந்த கம்பேரிட்டிவ் ஸ்டடி வரக்கூடிய நாட்கள்லயே நாங்க இப்போ எங்களோட இதுலயும் வெளியிடுவோம், அவங்க ஏடிஆருமே அவங்க இதுல அனாலிசிஸ்ல வெளியிடுவாங்க. அஹ் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்க வெப்சைட்ல நீங்க போனீங்கன்னா இந்த மாதிரி அனாலிசிஸ்லாம் நிறைய டாக்குமெண்டாவே வெளியிட்டிருப்பாங்க. இப்போ இந்த ரிப்போர்ட் இன்னைக்கு தான் அனாலிசிஸ் பண்ணி வெளியிடுறோம். ஸோ வரக்கூடிய நாட்கள்ல அந்த அனாலிசிஸ் நீங்க சொல்ற கம்பேரிசனுமே வெளியிடப்படும்.
ஒட்டுமொத்தமாக போன தேர்தலில் இந்த தேர்தலில் அது மாதிரி ஏதாவது இன்க்ரீஸ் ஆகிருக்கான்றதும் பார்ப்போம். ஒரே கேண்டிடேட்டு போன தேர்தல்லையும் போட்டிட்டு இந்த தேர்தலையும் போட்டிடுறாங்கன்னா போன முறை எவ்வளோ டிக்ளேர் பண்ணாங்க, இந்த முறை எவ்வளோ டிக்ளேர் பண்ணுறாங்க, இந்த அனாலிசிஸும் வரும். இது வந்து நம்ம ஒரு முதல் ரவுண்டான இதுதான் தேர்தலுக்குள்ள.
கிரைமும் இருக்கும்.
ஆ
கிரைம் அதிகரிச்சிருக்கும். ஒரு கிரைம் வந்து வர வாய்ப்பு இருக்கு.
இல்லை, அதான் அதான்
போன வாட்டியோட இந்த வாட்டி இன்னொரு கிரைம் வந்து ஃபைல் ஆயிருக்கும்.
எந்த அளவு
பர்சன்டேஜ். ஆமாம், ம்
வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா? நன்றி. அஹ் ஒரே ஒரு விஷயம், அவங்க டிசபிலிட்டி குரூப்லேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க ஒரு மெசேஜ் இங்கே எல்லாரும் இருக்கிறவங்க அவங்க ஒரு பாஸ் பண்ண சொன்னாங்க. தட் தேர்தல் அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைய பிரச்சாரங்கள் போயிட்டு இருக்கு. ரொம்ப முக்கியமாக தேர்தல் ஆணையம் வந்து மீண்டும் மீண்டும் அ, இவங்க எல்லாம் பிரச்சாரம் பண்ணி தேர்தல் நேரத்தில் பிரச்சாரத்தின் போது வேட்பாளர்கள் டிசேபிள்டு பீப்புளை குறிப்பது போல், இப்போ வந்து இவன் குருடன், இவன் ஏதோ ஒரு காரணம் சொல்லி நொண்டி, இந்த மாதிரி பல வார்த்தைகளை அவர்கள் வந்து பிரச்சாரத்துல பயன்படுத்தக்கூடியதெல்லாம் நம்ம நிறைய நேரங்கள்ல பார்த்துருக்குறோம்.
பயன்படுத்தும்.
அதை மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்தக்கூடாது. அது வந்து டிசேபிள்டு மக்களை வந்து ஹர்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், அது கண்டிப்பாக செய்யக்கூடிய கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணதுடைய விளைவாக தேர்தல் ஆணையம் இதற்கான ஒரு ஆர்டரையும் போட்டு எல்லா பார்ட்டிஸ்க்கும் நீங்கள் எவ்வளோ எப்படி நீங்கள் கேம்பெயின் பண்ணி எந்தெந்த ப- மாதிரி பிரயோகிக்கக்கூடாது, எப்படி நீங்கள் வந்து வார்த்தைகள்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அஹ், ஒரு ஆர்டராகவே சொல்லியிருக்கிறாங்க.
அட்வைஸ்.
ஸோ அதையுமே வந்து இந்த நேரத்தில் நாங்கள் குறிப்பிட விரும்புகிறோம். அதனால் அரசியல் கட்சிகள் யார் வேட்பாளர்கள் நின்னாலும் அவங்க வந்து இந்த ஒரு உணர்வை வந்து மதிக்கணும். இது வந்து அடிப்படையில் நம்ம வந்து சக மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து செய்யணும் அப்படிங்கிறது.